கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட சிங்காநல்லூர் தொகுதி சிங்காநல்லூர் பகுதி 2 திமுக கழகம் பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த 16/8/2024 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட பகுதி கழக பொது உறுப்பினர்கள் கூட்டம் சிங்காநல்லூர் தொகுதி சிங்காநல்லூர் 2 பகுதி கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் வரதராஜபுரம் உப்பிலிபாளையம் லட்சுமி மகால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், சிங்காநல்லூர் 2 பகுதிச் செயலாளர் சிங்கை முசிவா, திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், தலைமை கழக பேச்சாளர் சிங்கை பிரபாகரன், வட்டக்கழக செயலாளர்கள் முருகானந்தம், தென்னவர் செல்வம், கே. ஆனந்தகுமார், சிங்கை அன்பு, மாமன்ற உறுப்பினர் ஆதிமகேஸ்வரி, திராவிடமணி, பகுதி அவைத் தலைவர் கே. பி. ராமகிருஷ்ணன், பகுதி துணைச் செயலாளர் திராவிடமணி, ஹட்கோ ஜெயராமன், சம்பத்குமார், மாநகர் மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் கண்ணன், கௌரி, சிங்கை மதன், அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், சிங்காநல்லூர் பகுதி 2 திமுக பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
முப்பெரும் விழா ஒவ்வொரு ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடுகின்ற மிக முக்கியமான விழா முப்பெரும் விழா. திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய நாள் 1949ஆம் ஆண்டு கொட்டுகின்ற மழையில் சென்னை ராபின்சன் பூங்காவில் பெத்தாம்பாளையம் பழனிசாமி ஐயா அவருடைய தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ராபின்சன் பூங்கா மைதானத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய நாள், துவக்கப்பட்ட நாள் ஒரு நாள். அதே மாதிரி வந்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பிறந்த நாள், தந்தை பெரியார் பிறந்த நாள், இந்த மூன்று தினங்களையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். வருஷம் பூரா நம்ம பிறந்த நாள் கொண்டாடுறோமோ இல்லையோ, நம்ம குடும்ப விழாக்களை கொண்டாடுகின்றோமோ இல்லையோ, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விழாவான முப்பெரும் விழாவை ஒவ்வொரு தொண்டனும் கொண்டாடுகின்ற விழா முப்பெரும் விழா.